அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளது. ஜாமீன் கிடைத்ததும் செந்தில் பாலாஜி அமைச்சராகிவிட்டார் எனவும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கும் இந்த சூழலில் சம்பந்தப்பட்டவர் அமைச்சரானால் வழக்கின் சாட்சிகள் பயப்படுவார்கள் எனவும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் ரத்து செய்ய கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி ஒன்று எழுப்பியுள்ளது. இதுகுறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் சிவா நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சிவா, வணக்கம், விவரங்கள்.
நவீனா, சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்குல அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஜாமீன் மனுவை திரும்ப பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை என்பது இன்றைய தினம் நடத்தப்பட்டது. இந்த விசாரணையில நீதிபதி பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை செந்தில் பாலாஜி தரப்புக்கு முன்வைத்திருக்கிறார். நாங்கள் ஜாமீன் வழங்கிய மறுநாளே நீங்கள் சென்று அமைச்சராகலாம் என்றால் ஒரு அமைச்சரவையிலிருந்து ஒரு மூத்த அமைச்சராக இருந்து சாட்சியங்களை கலைப்பதற்கான எவ்வித அழுத்தத்திலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள் தானே என்பன போன்ற ஒரு காட்டமான ஒரு கேள்வியை இந்த வழக்குல நீதிபதி முன்வைத்திருக்கின்றார். எனவே ஒருவர் எப்படி ஜாமீன் கிடைத்த பிறகு மறுநாளே ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என்பன போன்ற கேள்வியும், அவ்வாறு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு செல்வாக்கு வாய்ந்த ஒரு நபர் அந்த வழக்கு தொடர்பான சாட்சியங்களை அவர்கள் கட்டுப்படுத்துவார் தானே என்பன போன்ற கேள்வியை தற்போது நீதிபதி எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில இந்த வழக்கு மீதான இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த வழக்கில் பல்வேறு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீன் தான் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த நிபந்தனைகள்ல சாட்சியங்களை கலைக்கக்கூடாது என்பது மட்டுமல்லாமல் சாட்சியங்களை கலைப்பதற்கான முயற்சிகள் ஈடுபட்டால் கூட இந்த நிபந்தனை ஜாமீன் என்பது ரத்து செய்யப்படும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அந்த நிபந்தனையில குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் மட்டுமில்லாமல் வாரத்திற்கு 2 நாட்கள் நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் சென்று ஆஜராகி கழித்திட வேண்டும் என்றும் இந்த நிபந்தனையில குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது இந்த ஜாமீனை திரும்ப பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் நீதிபதி காரசாரமான பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை செந்தில் பாலாஜி தரப்புக்கு தற்போது முன்வைத்திருக்கின்றார். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சிவா.